White rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு ஒயிட் ரைஸ் எடுத்துக்கோங்க. கப்பில் எடுத்திங்கன்னா அதே அரிசி அளவு இந்த ஒரு கப் இருக்குது. அரிசியை முதல்ல குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே தண்ணி ஊற்றி நம்ம வைக்கக்கூடாது. இதை வாஷ் பண்ணிட்டு தான் வைக்கணும். வாஷ் பண்ணாமல் வச்சிங்கன்னா அதில் இருக்க தூசெல்லாம் வந்து கலந்துருக்கும். அதனால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி இந்த தண்ணியை வடிச்சிருங்க. 2 தடவை பண்ணணும். மறுபடியும் இன்னொரு தடவை தண்ணி விட்டு நல்லா அலசிடலாம். அப்போ அரிசி வந்து நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும். சாதம் நல்லா உதிர் உதிராக வரும். இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை அலசி விட்டுட்டு அந்த தண்ணியும் இந்த மாதிரி நல்லா வடிச்சிருங்க. வடித்தப்புறம் இதுக்கு அளவாக நம்ம தண்ணி சேர்க்கலாம். இதுக்கு மேலே வாஷ் பண்ண தேவையில்லை. இப்போயே அரிசி சுத்தமாக இருக்குது. இப்போ டம்ளரில் அரிசி எடுத்திருந்தீங்கன்னா அதில் 3.5 பங்கு அளவு, இல்லை கப்பில் எடுத்தீங்கன்னா அதில் 3.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். இந்த கப்பில் தான் நான் எடுத்திருக்கேன் ஒரு கப் அரிசி. அதனால் இதில் 3.5 கப் அளவுக்கு நான் சேர்க்குறேன். டம்ளர் இந்த சின்ன டம்ளர் எடுக்கிறதுனால 3 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் 3.5 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதுக்கு கம்மியாக சேர்த்திங்கன்னா சாதம் கொஞ்சம் இறுகலாக வரும். தண்ணி இதுக்கு அதிகமாக சேர்த்திங்கன்னா சாதம் வந்து குழஞ்சி போயிடும். அதனால் இதே அளவு சேர்த்துக்கோங்க. அரிசியை கொஞ்சம் நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் வச்சிங்கன்னா தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். முதல்லையே வெயிட் போடாதீங்க. இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட் போடுங்க. ஃப்ளேம் வந்து ஹைலையும் வேண்டாம், லோலையும் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. விசில் வரட்டும். ஒரு 3 to 4 whistle வரணும். அப்போ தான் நம்மளுக்கு சாதம் கரெக்டாக வெந்து வரும். முதல்ல நிறுத்திட்டிங்கன்னா சாதம் கொஞ்சம் வித விதையாக ஆகிடும். அதனால் பார்த்து நிறுத்திக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அடுப்புலேயே வச்சுருக்கக்கூடாது, சாதம் இறுகிடும். அதனால் எடுத்து தரையில் தனியாக கீழே வச்சிடணும். இந்த மாதிரி விசில் நல்லா தானாக செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம விசில் எடுத்துகிட்டு சாப்பாடு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு. குக்கர்லேயே வச்சிங்கன்னா சாதம் இறுகிரும். அதனால் இந்த மாதிரி வேறு பாத்திரத்தில் இல்லை ஹாட் பாக்ஸில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது அடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். எவ்வளோ நேரம் இருந்தாலும் சாப்பாடு வந்து இறுகாமல் இந்த மாதிரி உதிரி உதிராக நல்லாயிருக்கும்.
சாப்பிடும்போது உதிர் உதிராக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது எந்த குழம்பு ரசம் எல்லாத்துக்குமேவே செட் ஆகும். இந்த மாதிரி செய்யும்போது குழம்போட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சாதம் குழஞ்சி போயிடுச்சுன்னா குழம்பு கூடலாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இதில் மிக்ஸ் பண்ணால் எவ்வளோ நல்லா வந்திருக்கு மிக்ஸ் ஆகி.